எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா. மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் மீண்டும் அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு 2-3 நாளாக வந்து லாங் வீடியோ போட முடியல, அதுக்காக என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, தொடர்ந்து இருமல் இருந்துக்கிட்டே இருந்ததால் பேசினாலே வந்து அதிகமான இருமல் பிரச்சனை, கூடவே ஆன்சைட்டி வந்துருச்சு இரும்பி இரும்பி. இப்போ கூட பேச முடியலங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. இரும்பிட்டே இருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நான் பேச நினைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் கேள்விப்படுறேன். திருவள்ளூரில் வந்து ஒரு 2 பேர் வந்து செங்கலால் தாக்கப்பட்டு இறந்துட்டாங்கன்னு. ரொம்ப மனசுக்கு வேதனை தந்தது. ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்க குடும்பங்களாக இருக்கட்டும், அவங்க உறவினர்கள், ஸோ அவங்களோட அழுகை, அவங்க வேதனை, இதெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஆல்ரெடி ஆன்சைட்டியில் வேறு இருந்தேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கேட்ட உடனே மனசு ரொம்ப வேதனையாக இருந்துச்சுங்க. ஸோ அதுலேருந்து நான் மீண்டே வரல, அதையே யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நேற்று பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் வந்து ஒரு டெலிவரி பாய் பிரதர் வந்து பாவம் தாக்கப்பட்டார் சாரமாரியா. ஸோ அதை பார்த்த உடனே இன்னும் பயம் அதிகமாகிடுச்சு. என்ன நம்ம வாழ்க்கை, நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்லாம் வந்து பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு போராடிட்டு இருந்த நம்ம இப்போ வந்து ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு. இதை நினச்சி சிரிக்கிறதா அழுகிறதானே எனக்கு தெரியலங்க. அப்படி ஒரு விஷயமா இருக்குது. ஆண்களுக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை, அவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஆண்களாக இருக்கட்டும், ஆண்கள் வெளியே போயிட்டு வீடு திரும்புகிற வரைக்குமே வந்து வீட்டில் இருக்க பெண்கள் நமக்கு வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது, பயத்தை ஏற்படுத்துது. அப்போல்லாம் வந்து ஒரு பெண்ணை வெளியே அனுப்ப மாட்டாங்க, ஆண் தான் வெளியே போகணும், ஆண் தான் போயிட்டு எல்லாமே பண்ணணும் நம்ம நினச்சிட்டு நம்ம அதை தான் பண்ணிட்டு இருப்போம். இப்போல்லாம் ஆண்களை வெளியே அனுப்புறதுக்கே வந்து பயப்படுற ஒரு சூழலாக இருக்குது. நம்ம நல்லவங்க, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம இருப்போம். அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கும் நடந்துக்கிட்டு தானேங்க இருக்குது. ஸோ நம்ம பயப்படுறது நியாயம் தானே சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இருக்கவங்க வந்து ஒழுங்காக ஒழுக்கமாக கரெக்டாக அவங்க வேலையிருந்து அவங்க உண்டுன்னு போயிட்டு வந்தாலும் நம்ம எதிர்கொள்கிற நபர்கள் அப்படி இல்லை இல்லைங்க. வெளியே போய் யாருக்கு என்ன நடக்கும்ன்றதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழலாக அமைஞ்சிடுச்சு நமக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப தான் எனக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி டிப்ரெஷனே ஆயிடுதுங்க இதை பார்க்குறப்போ. உண்மையாக இப்போதாங்க ஒரு விஷயம் நடந்தது திருத்தணியில்.
ஒரு இந்திக்காரர் வந்து அவ்வளோ வந்து தாக்கப்பட்டு பாவங்க. நான் அந்த விஷயத்துக்கே ரொம்ப வேதனைப்பட்டேன் தெரியுமா? ஒரு நபர் வந்து நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. அப்போனா நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளி மாதிரி அவங்க. இப்போது ஒரு ஹிந்திக்காரருங்க அவர், ஓகேவா? அவர் ஹிந்திக்காரர், வேற ஊரை சேர்ந்தவர், நம்ம ஊருக்கு வந்திருக்காருன்னா அவர் நம்ம ஊரில் ஒரு விஷயம் இப்படி நடக்கிறது வந்து எவ்வளோ ஒரு கேவலமாக நம்மளை உணர வைக்குதுல்ல. நம்ம வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வராங்க, அவங்க அசிங்கப்படுத்தி அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தி தாக்கி நம்ம அவங்கள அனுப்புறது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு செயல். அந்த மாதிரி தான் நான் உணர்ந்தேன் அந்த இந்திக்காரருக்கு நடந்தப்போ. நம்ம ஊருக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, அவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, எவ்வளோ ஒரு அசிங்கமாக நான் உணர்ந்தேன் தெரியுமா அந்த சமயம். அவர் நினச்சி வேதனை வந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு அசிங்கமாக ஆயிடுச்சு, ஒரு மாதிரி கஷ்டமா. என்னடா இது, நம்ம ஊருக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடுனால் நம்மள எவ்வளோ ஒரு பாதுகாப்பான ஒரு நம்ம அன்பானவங்க இல்லை, ஒரு பாரம்பரியமான விஷயங்களை பண்ணுறவங்க. ஸோ இப்படி பல பேர்கள் நமக்கு இருக்குது. ஸோ நம்ம ஊரில் இப்படி அப்படி அவருக்கு ஒரு நடக்கும்போதே எனக்கு அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு. அதுலேருந்தே நம்ம மீண்டு வரல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா back to back back to back ஒரு விஷயம் தினம் தினம் ஒன்று நடக்குது. நம்ம பார்க்கறது கேட்குறது ஒரு சில விஷயம்தான், இன்னும் நமக்கு தெரியாதது நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக நம்மளோட எதிர்காலம், நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலங்க. ரொம்ப கேள்விக்குறி தான். நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். பாதுகாப்பாக இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அதான் இது இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமாங்க? என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கவனித்தது என்னென்னா, நீங்களும் கவனிச்சிருப்பீங்க, இன்றைக்கி கொடூரமாக நடந்த செயல்களுக்கு பின்னாடி எல்லா விஷயங்களுக்கும் இருக்கிற ஒரே ஒற்றுமை போதை பழக்கங்க. இன்னைக்கு நடந்த எல்லா இந்த அசம்பாவிதத்துக்கும் ஒற்று போகிறது இந்த போதைப் பொருள். அந்த போதைப் பொருளை உட்கொண்டதால தான் அந்த நபர்கள் வந்து இவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு செயலை செஞ்சதாக தான் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த போதைப் பொருள் வந்து அவ்வளோ மலிவாக வந்து எல்லாருக்கும் கிடைக்கிது போல், அவ்வளோ ஈஸியாக கிடைக்குது. ஒரு நார்மல் ஒரு பர்சன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே கோபம் வரும். நம்ம எல்லாருக்கும் கோபம் வருங்க. நம்ம எல்லாரும் நம்ம வந்து கோபப்பட்டு ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். ஆனால் உயிரை எடுக்கிற அளவுக்கு நமக்கு அந்த கோபம் கொண்டு போகுதா? கொண்டு போகிறது கிடையாது. எக்ஸ்ட்ரீம் நம்ம கோபம் என்ன? ஒரு சிலரோட கோபம் கெட்ட வார்த்தைகள் பேசுவாங்க, ஒரு சிலரோட கோபம் சும்மா ஒரு ரெண்டு அடி கூட அடிப்பாங்க, இல்லை ஒரு சிலருக்கும் ஃபோனை போட்டு உடைப்பாங்க. என்னோட கோவம்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு அழுக வந்துடும் கோபம் வந்துச்சுன்னா நிறைய. ஸோ இப்படி பல வகையில் நம்ம வெளிப்படுத்துவோம். ஆனால் ஒரு மனுஷனுடைய உயிரை எடுக்கிற அளவுக்கு கோபம் ஒருத்தனுக்கு சும்மா வந்துருமாங்க? கண்டிப்பாக வராது. ஒரு மனுஷன் மனுஷனாக இல்லாமல் அது மிருக குணம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஏங்க, ஆனால் மிருகங்களே இன்னைக்கு அன்பாக இருக்குது.
நம்ம பார்க்குறோம், மிருகங்களே வந்து பாவம் அதுங்களோட இனத்தில் இருக்கிறதுங்கள தாக்குறது கிடையாது, வேற ஆளை தான் போய் தாக்கும், அது வேட்டையாடும். ஒரு சிங்கம் வந்து இன்னொரு சிங்கத்தையே போய் தாக்கி அடித்து கொன்று சாப்பிடுதாங்க? கிடையாது. அது வேற ஒரு உயிரினத்தை தான் அடித்து கொல்லுது. ஆனால் இந்த மனுஷங்களை மிருகத்தோட கூட ஒப்பிட முடியாது. அதெல்லாம் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுன்னே தெரியல. அவ்வளோ ஒரு கொடூரர்களாகிடுறாங்க அந்த கோபம் வரும்போது. அந்த கோபம் வரத்துக்கு காரணம் என்ன? அந்த போதைப் பொருள். ஸோ இந்த போதைப் பொருள் வந்து ஈஸியாக கிடைக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக போதைப் பொருள் எடுத்துக்கிறாங்க, ஈஸியாக எடுத்துக்கிறாங்க அதை. அந்த ஒரு போதை அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு மனுஷனுக்குள்ளே போனதால் அவன் அவனாவே இருக்கிறது இல்லை போல. அவன் என்ன பண்ணுறானே அவனுக்கு தெரியறது இல்லை போல. அவன் அசால்ட்டாக அவனோட கெத்து காட்டணும், அவன் பெரிய ஆளுன்றதை காட்டணும், அவன் ஈகோக்காக பண்ணுற ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு குடும்பத்தை பாதிக்குதுல்ல, ஒரு குடும்பத்தையே வந்து நிலக்குலைய வைக்குதுல்ல. அந்த ஒரு உயிர் போச்சுன்னா உனக்கு வந்து அவன் சாதாரண ஒரு உயிர் தான். ஆனால் அந்த உயிரோடைய குடும்பத்தினர்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவன் மனைவியாக இருக்கட்டும், அவன் பசங்களாக இருக்கட்டும், அவன் அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, அவங்களுக்கு அந்த உயிர் எவ்வளோ பெருசு தெரியுமா? அந்த உயிர் திருப்பி வருமா? அந்த உயிரை நம்பிட்டு எத்தனை பேர் இருப்பாங்க? அதை பற்றி அவங்க யோசிக்கிறாங்களா? யோசிக்கிறதே கிடையாது. அவ்வளோதான். அந்த உயிர்ன்றது ஒரு காற்று, டபக்குன்னு போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அந்த காற்று போயிடுச்சுன்னா திருப்பி வராது. அந்த காற்று கொண்டு வர முடியாது. அந்த குடும்பத்துக்கு வந்து எதுவும் பண்ண முடியாது. உன் போதை போயிடுச்சுன்னா உனக்கு தெரியாது எதுவுமே. உன் போதை போயிடுச்சுன்னா உனக்கு எல்லாமே மறந்துடும். ஐயோ நானா பண்ணேன், எனக்கு தெரியலையே, இப்படி ஆயிடுச்சா, ஐயோ எனக்கு தெரியாமல் நான் பண்ணிட்டேன், போதையில் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஆனால் அங்கே போகிறது சீரியஸ்லி இந்த விஷயத்த வந்து எனக்கு சொல்ல வார்த்தை கூட வரலங்க. இதை வந்து ஏற்றுக்கவே முடியாதுங்க. இது ஏற்றுக்கவே முடியாது. இதை வந்து பேரி பண்ணவே முடியாத ஒரு விஷயம். ஒரு உயிரை எடுக்கிறதெல்லாம் இவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு விஷயம். என்னோட கருத்து என்ன தெரியுமாங்க? இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். நான் நம்மளுடைய அரசாங்கத்துக்கு நான் வந்து வைக்கிற என்னோட கோரிக்கை, என்னோட விஷயங்கள் என்ன தெரியுமாங்க? தயவு செஞ்சு சட்டங்களை திருத்துங்க, மாற்றுங்க, சட்டங்களை மாற்றுங்க. இந்த தப்பு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் வந்து இந்த மாதிரி கொடூரமான கொலைகள் செய்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு சிலரை வந்து அனாவசியமாக தாக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து தண்டனைகளை மாற்றி அமைங்க. தண்டனைகளை தயவு செஞ்சு மாற்றுங்க. நம்ம தண்டனைகளை வந்து கடுமையாக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு பயம் வரும். ஒரு பயம் வரணுங்க. இல்லைன்னா நாங்கள் எல்லாருமே வந்து வீடை பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழலாக மாறிடும். அதுக்கப்புறம் தயவு செஞ்சு சட்டங்களை திருத்துங்க, தண்டனைகளை கடுமையாக்குங்க. இதுதான் என்னுடைய கோரிக்கை. இன்னைக்கு நம்ம பசங்கள்லாம் வந்து வளர்ந்து பெரிய ஆள் ஆயிட்டதுக்கப்புறம் அவங்கெல்லாம் எப்படி வாழ்வாங்க, அந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு இதெல்லாம் கொண்டு போகுது எங்களை.
ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுடைய அரசாங்கம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்களும் இதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எடுத்து ஆகணும். என் கருத்து வந்து இதுதான். ஸோ இதெல்லாம் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு மேபி தடுக்கலாம். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், போதைப் பொருட்கள் வந்து ஈஸியாக இன்றைக்கி எல்லாருக்கும் வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அதனால தான் இது எல்லாமே இருக்குது. ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த தவறு நடக்கிறதுக்கான மூலக்கூறு எங்கே இருக்குது? அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வந்து கண்டுபிடிச்சி நம்மளோட கவர்மெண்ட் வந்து அதுக்காக ஏதாச்சும் முயற்சிகள் எடுக்கணும். கண்டிப்பாக எடுப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன். அண்ட் நம்ம ஆஸ் அ நார்மல் ஹியூமனாக நம்ம என்ன பண்ணலாம்? என்னோடய கருத்து என்னென்னா, நம்மளே வந்து நம்ம மற்றவங்கள சொல்லிகிட்ருக்கோம், ஆனால் நமக்குள்ளேயே வந்து ஒரு ஒற்றுமை வந்து இருக்கிறது கிடையாது. நம்ம வாயளவுக்கு நம்ம சொல்கிறோம், அப்படியெல்லாம் இல்லை, நான் ஒத்துமையாக இருக்கோம் நம்ம, இவங்க அவங்க அதெல்லாம் இல்லைங்க. நமக்குள்ளே நம்ம ஒரு சின்ன பசங்களாக இருக்கும்போது இருந்தது பார்த்தீங்களா ஒரு மனிதாபிமானம். நம்ம சின்னவங்களாக இருக்கும்போது, நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் 90s கிட்டாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது அக்கத்து பக்கத்தினராக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நமக்குள்ளே வந்து ஒரு ஹியூமனிட்டி, அந்த ஒரு பற்று, மனிதாபிமானம், மனிதநேயம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நீங்கள் உணர்ந்திருப்பீங்க ஒரு 90s கிட்டாக இருந்தால். ஸோ அதெல்லாம் இப்போ இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறது கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி வந்து பிஸி லைஃப், பிஸியாக நம்ம ஓடிட்டுருக்கோம். ஸோ நம்ம இது எல்லாத்திலும் மத்தியிலையும் நம்மளும் வந்து ஒரு மனிதநேயமாக நடந்துக்கணும். ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். நமக்குள்ளே ஒற்றுமைகள் இருக்கணும். நான் எப்பவுமே பெண்களுக்கு சொல்வேன், பெண்கள் வந்து இன்னொரு பெண்ணுக்கு என்றைக்குமே சப்போர்ட் தான் இருக்கணும், பெண்களுக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும்ன்ட்டு. ஸோ இது பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆஸ் அ ஒரு ஹியூமன் பீனாக வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு பற்று இருக்கணும், நமக்குள்ள அன்பாக இருக்கணும். ஸோ நமக்குள்ள அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டாலே நம்ம யாரையும் வந்து கொலை பண்ணுற அளவுக்கு இல்லை, கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு கூட நமக்கு தோணாது. ஸோ இந்த விஷயத்த நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும். நம்மளை நம்ம எவ்வளோ நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பிறரையும் நேசிக்க கற்றுக்கணும். கஷ்டம்தான் இந்த உலகத்தில் இது மாதிரி இருக்கிறது, பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். போட்டி, போராமை, ஓகேவா, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உயிர் அப்படின்ற ஒரு காற்று இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தாங்க. ஆணவம், தலகணம், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இது எல்லாமே கேவலம் அந்த ஒரு காற்று இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான். அது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இது வெறும் மண். ஸோ அதை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த உடம்பு வந்து ஒன்றுமே கிடையாது, ஓகேவா, நத்திங்க, அவ்வளோதான். இதுதான் நான் சொல்லுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கிற வரைக்கும் இன்னொருத்தரையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிறோமா, நம்மளும் சந்தோஷமாக இருக்குமா, அவ்வளோதான். எதுக்கு வாழ்கிற அந்த கொஞ்ச நாட்களுக்கு எதுக்கு தேவையில்லாமல் வந்து போட்டி போறாம இதெல்லாம் எதுக்கு சொல்லுங்கள்? வேணாங்க, விட்டுடலாம், இதெல்லாம் வேண்டாம்.
வாழ்கிற இந்த கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்குமா, நமக்கு பிடிச்சவங்க கூட சந்தோஷமாக இருக்குமா, எல்லாரும் கூட அன்பாக இருக்குமா. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறது தான் நம்மளே தவறிடுறோம் ஒரு சில நேரத்தில். ஸோ நம்ம அப்படி இல்லாமல் இனிமேல் நம்மளும் மனிதநேயமாக இருக்கலாம் அண்ட் பாதுகாப்பாக இருக்கணும் நம்ம முக்கியமாக. இந்த விஷயங்களெல்லாம் மாறுமான்றது எனக்கு தெரியல, ஓகேவா? இந்த மாதிரி கொடூரமாக நடக்கிற விஷயங்கள் வந்து மாறுமான்றது நமக்கு தெரியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் safe-aa irunga. வெளியே போகும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு சொல்கிற காலம் போயிட்டு இன்றைக்கி ஆண்களுக்கே வந்து பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொல்கிற ஒரு காலத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்கன்னா உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, பாதுகாப்பாக இருங்க, தயவு செஞ்சு ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. இவ்வளோதான் நான் சொல்லுவேன். பாதுகாப்பாக இருங்க அண்டு என்ன safe-aa இருங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயமே வந்து நான் பிளான் பண்ணி இல்லை. ஸோ உள்ளே இருந்து என்னோடய ஃபீலிங்ஸ் மட்டும்தான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். ஸோ நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன கருத்து இருக்குது இதை பற்றி அப்படின்றத வந்து கமெண்ட் மூலிமா எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்றத வந்து நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகேவா? சீக்கிரமாக இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் வரணும். பார்ப்போங்க. இந்த வருஷம் வந்து 2026. ஸோ ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அந்த ஏற்படுற மாற்றம் நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை பண்ணி நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை கொண்டு வந்தால் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஸோ அவ்வளோதான். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அண்ட் உங்களுடைய மாயாக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. அண்ட் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எனக்கு 2-3 நாளாக வந்து ஹெல்த் இஷ்யூவால் நான் வீடியோ போட முடியலன்னு சொன்னேன். பட் ஆனாலும் நான் வந்து ஆன்சைட்டியாக இருந்துச்சு, ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷனாக. ஸோ அதனால் குழந்தைங்க கூட என் சிஸ்டர்ஸ் கூடலாம் ரீல்ஸ் பண்ணி போட்டிருந்தேன் நான், காமெடி ரீல்ஸ். ஸோ அதுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. அண்ட் நிறைய பேர் வந்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தொடர்ந்து காட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் எனக்கு எப்போவுமே இந்த சப்போர்ட் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் நான் வந்து நெக்ஸ்ட் லெவல் முன்னேறத்துக்கு எனக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ thank you. Next இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.